செல்வ செழிப்பை தரக்கூடிய மூன்று செடிகளை பற்றி பார்ப்போம். அதாவது ஒரு செடி வளர்க்குறதுனால நமக்கு வந்து எப்படி ஃபினான்ஸ் வரும் அப்படி ஒரு கேள்வி இருக்கும். மனிதனுடைய உயிராற்றலுக்கும் செடியோட உயிராற்றலுக்கும் ஒரு கன் கம்யூனிகேஷன் உண்டு. இந்த ஃப்ரீக்குவன்சி மனுஷனோட ஃப்ரீக்குவன்சியோட சேரும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உண்டு பண்ணும். இயற்கையோடு இணைஞ்சோம் அப்படின்னாக்கா எல்லாமே வசமாக வசியமாக மாறும். வீட்டு வாசலில் வைக்கணும். எல்லோரும் என்ன மொட்டை மாடியில் வைக்கிறீங்க? பணம் பணம் என்ற உச்சரிக்கும் பொழுது அது ஆகட்டும் ஆகட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே அப்படியே ஆகட்டும். வாஸ்து செடிகள் நிறையாக இருந்தாலும் இந்த மூணு செடியை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. செல்வ செழிப்பை தரக்கூடிய மூன்று செடிகளை பற்றி பார்ப்போம். அதாவது இது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். நம்ம ஊரில் எல்லாம் பார்த்திங்கனாக்கா துளசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வீட்டு வாசலில் துளசி வச்சு அவ்வளோ அழகாக பவித்திரமாக சூரிய நமஸ்காரம் சூரிய காயத்ரிலாம் சொல்லி அதை வலம் வந்து விளக்கேற்றுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சைனா சைட்லாம் போனீங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து வித்தியாசமான ஒரு பேரில் உள்ள ஒரு செடியெலாம் இருக்கும். அவங்களாம் பார்த்திங்கன்னா சவுக்கு செடி இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா சின்னதாக ப வளர்த்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. ஆனால் அதில் உயிரோட்டம் உண்டு. அவங்களாம் ரிசர்ச் பண்ணி இந்த வீ இந்த செடியை வீட்டில் வச்சா நல்லது. அதாவது ஒரு செடி வளர்க்குறதுனால நமக்கு வந்து எப்படி ஃபினான்ஸ் வரும் அப்படி ஒரு கேள்வி இருக்கும். மனிதனுடைய உயிராற்றலுக்கும் செடியோட உயிராற்றலுக்கும் ஒரு கன் கம்யூனிகேஷன் உண்டு. செடிகள் அனைத்தும் பேசும், அவங்களுக்கு உணர்வு தன்மை உண்டு. இந்த செடிகள் நிறைய செடிகளில் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரீக்குவன்சி மனுஷனோட ஃப்ரீக்குவன்சியோட சேரும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உண்டு பண்ணும். உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், நீங்கள் எந்த ரூட்டில் ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க, இந்த ரூட்டை கிளியர் பண்ணாக்கா இல்லை எனர்ஜி கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக அவங்களோட பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அப்போ பணம் வரும் இல்லையா? இப்படி கண்ணுக்கு தெரியாத மாயா ஸ்வரூபமாக காயா ஸ்வரூபமாக இந்த செடிகள் எல்லாம் பேசும். நமக்கு உணர்வு தான் இல்லை, ஆனால் வாய் திறந்து பேசினா தான் நாங்கள் நம்ப நம்புவோம். ஆனால் உணர்வு ரீதியாக மாயா ஸ்வரூபமாக நம்ம கண்ணுக்கு தெரியாத, நீங்களாம் ஃப்ரீக்குவன்சி மீட்டர்லாம் வச்சு செக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் பாட்டு பாடுது. ஆராய்ச்சியாளர்கள் வியந்து போகிறாங்க. காரணம் என்ன? மனுஷனோடைய சங்கீதம் அழகாக செடிகள் பாடுது ரிதமெட்டிக்காக. அப்போது நம்ம காது தான் செவிடு. இயற்கையோடு இணைஞ்சோம் அப்படின்னாக்கா எல்லாமே வசமாக வசியமாக மாறும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முக்கியமாக பண வரவை ஏற்படுத்தக்கூடிய மூன்று செடிகளை பார்ப்போம். மணி பிளான்ட்டும் உண்டு. ஏன்னா மணி பிளான்ட்டு இது மூணில் இது வராதா அப்படின்னு கேட்பீங்க. மணி பிளான்ட் உண்டு. அதை விட தி பெஸ்ட்டாக மணி பிளான்ட்டுக்கு உள்ள ஆறாவை விட ஒரு ஃப்ரீக்குவன்சி கூட இருக்கும், அவ்வளோதான். அதில் இந்த மூணு வரிசைப்படுத்துகிறேன். ஜேர்டு பிளான்ட், ஜேர்டு பிளான்ட்னு போட்டிங்கனாலே வரும். இதில் வந்து நீங்கள் வந்து நர்சரியிலையோ போய்ட்டு ஜேர்டு பிளான்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய frequency money aura, money pulling அதெல்லாம் வந்து சூப்பராக செட் ஆகும். துளசி, மகத்துவத்தை மட்டுமல்ல மகா சக்தியையும் கொடுக்க வேண்டியது. அதுவும் மனிதனோட ஈஸியாக கனெக்ட் பண்ணும். நீங்கள் என்ன ஆசைப்பட்டு வேண்டி சுற்றுறீங்களோ அது கிடைக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆலிவேரா, அதாவது குமரின்னு சொல்லுவாங்க. அதே செங்குமரி, குமரி, காலகாரி குமரி, இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. வீட்டு வாசலில் வைக்கணும். எல்லோரும் என்ன மொட்டை மாடியில் வைக்கிறீங்க, பட் வீட்டு வாசலில் வச்சுன்னா the best. முன் வாசல் இல்லைன்னா பின் வாசலில் வைக்கலாம். ஏன்னா செங்குமரி வீட்டில் இருந்தால் குமரி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குமரி கொண்டாட்டம்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கல்யாண வைபவம் சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பண வரவை ஏற்படுத்தும், சந்தோஷம் இருக்கும். இப்படி பல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த மூணு பிளான்ட் வீட்டு வாசலில் முன்பக்கம் இல்லைன்னா பின்பக்கம் இல்லைன்னா பால்கனி இந்த மாதிரி இடத்துல அழகாக வைக்கலாம். ஜேர்டுன்ற பிளான்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு வகையான ஈர்ப்பை கொடுக்கக்கூடியது, பண ஈர்ப்பு, மணி ஃப்ளோட். இந்த ஃப்ளோயிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரொட்டேஷன் அழகாக கொடுக்கக்கூடியது. நம்ம அதுகிட்ட பேசலாம். அதாவது நான் பேசினா அது கேட்குமா? நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக கேட்கும். எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், நீ அதை எப்படியாவது அந்த ஃப்ரீக்வன்சியை எனக்கு செட் பண்ணி கொடுன்னு நீங்கள் வாய் விட்டு பேசலாம், மனதார பேசலாம், எப்படி வேணாலும். அந்த ஜேர்டோடைய பிளான்ட்டுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அதே மாதிரி தான் துளசி செடி. இந்த துளசி செடிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு முறை சுற்றிட்டு மனசால் உங்களுக்கு எனக்கு பணம் வேணும், என் பிரச்சனை தீரணும்னு மட்டும் நினச்சாலே போதுமான விஷயம். அதே ஆலிவேரா செடி, அதாவது சோற்று கற்றாழை இருக்கு இல்லையா, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது மகா மகா சக்தி. ஆக செங்குமரியாக இருக்கட்டும், குமரியாக இருக்கட்டும், வீட்டு வாசல் இந்த மூணு பிளான்ட்டுமே அழகாக வாங்கி வைக்கலாம். நர்சரியிலே கிடைக்கிது. இந்த மூணு பிளான்ட்டுக்கும் நம்ம தண்ணி ஊற்றுறோம், அதோட ஒரு எனர்ஜி, அதுக்கு பிடிச்சமான ஒரு ஃப்ரீக்வன்சி எனர்ஜி. இந்த ஜேடு பிளான்ட்டுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான வாசம் என்னென்னா பன்னீர். இந்த ரோஜா பன்னீர் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் வந்து பன்னீர் சேர்த்து ஊற்றுங்க, சூப்பராக அதுக்கு பிடிக்கும். இந்த சொல்லுவாங்களே ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன், அது பிடிச்சதை பிடிச்ச மாதிரி கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி அந்த பிளானட்டு கொஞ்சோண்டு அழகாக நீங்கள் வந்து பன்னீரை சேர்த்து ஊற்றுனீங்கனாக்கா the best super, அது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ அடுத்தது நம்ம முக்கியமாக துளசி. துளசிக்கு மஞ்சள் நீர். நீங்கள் எப்பொழுதும் மற்ற நாள்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் கொடுங்க, வெள்ளிக்கிழமையில் மட்டும் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சமாக மஞ்சள் தண்ணியை ஊற்றி பாருங்கள். துளசி அகமகிழும், ரொம்ப சந்தோஷம். துளசிக்கு மேலும் மேலும் புனிதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் துளசி. துன்பத்தை போக்கும், துளசி துன்பத்தை போக்கும். ஸோ அதனால் அதுக்கு பிடிச்சமானது என்னென்னு கேட்டிங்கன்னா மஞ்சள். அதுக்குன்னு கொல கொலன்னு மஞ்சள் சாத்திலாம் ஊற்றக்கூடாது, தண்ணீரோடு கொஞ்சம் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஆலிவரா, இதுக்கு தேன் ரொம்ப பிடிக்கும். அப்போது தண்ணியில் கொஞ்சம் ரெண்டு மூணு சொட்டு தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஊற்றி பாருங்கள், அது அகமகிழும், சந்தோஷப்படும், அதுக்கு பிடிச்ச அது இருக்கும். அப்போ ஃப்ரீக்வன்சிக்கு அது பிடிச்ச மாதிரி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஜேடு பிளான்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பன்னீர் கலந்து நீங்கள் ஊற்றுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துளசி மஞ்சள் கலந்து போ ஊற்றுங்க. அடுத்தது ஆலிவரா, அதை சோற்று கற்றாழைக்கு தேன். அதுக்குன்னு தேன்லாம் சும்மா சாரசாரமாக எடுத்து ஊற்ற தேவையில்லை. ஒரு கப் தண்ணி ஊற்றுறீங்களா, அதில் சும்மா ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் அந்த மாதிரி, இல்லாட்டினா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு இப்படி சேர்த்தே விடலாம். இப்படி பண்ணும் பொழுது நம்மளுடைய எல்லா செல்வ வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய சக்திகளை நமக்கு கொடுக்கும். அதோடு பேசலாம், எல்லா செடிகள் கொடிகளோடையும் பேசலாம், அத்தனையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும், நமக்கு தான் தெரியாது. ஸோ அந்த ஃப்ரீக்வன்சியோட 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 நம்ம சேர்க்கும் பொழுது நம்மளுடைய மணி ஆறா, நமக்கு எல்லாமே எனக்கு என்ன பிரச்சனை, எல்லாத்துக்கும் மணி தானே. அந்த மணி வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். அப்போ பணப்பேய் நம்ம கிடையாது. பணம் பணம் என்ற உச்சரிக்கும் பொழுது அது ஆகட்டும் ஆகட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அப்படியே அப்படியே ஆகட்டும், ததாஸ்து மாதிரி. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதனால தான் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வாஸ்து செடிகள் நிறையாக இருந்தாலும் இந்த மூணு செடியை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நன்மை பயக்கும் தான். அதில் தி பெஸ்ட்டாக தான் உங்களுக்கு மூணு கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அது அதுக்கு தேவையான விஷயத்தை கரெக்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அது அது நமக்கு தேவையான விஷயத்தை கண்டிப்பாக செய்து கொடுக்கும். இதுதான் மனிதன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆறாவோடு ஆறு சேரும் பொழுது, அதாவது அவங்களுடைய நீர் சாறு சேரும் பொழுது கண்டிப்பாக ஒரு இணையான தொடர்பு இருக்கும். நாம் பேசுவது நினைப்பதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துட்டாலே போதும், நம்ம பிரெயினில் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக கேலக்ஸிக்கு போகும். கேலக்ஸிக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய எண்ணத்திற்கு வண்ணம் பூசியது போல் எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்போது நமக்கு எல்லா ஒரு விஷயத்துக்கும் போனாலும் அங்கே பணம் என்ற பகுப்பொருள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதுதான் வேணும், அதாவது மற்றெல்லாம் வேணும், இது வந்துச்சுன்னா எல்லோரும் வந்துடும். ஆக நமக்கு போகிற ரூட், அந்த மணி வந்து இன்புட் வருது பார்த்திங்களா, ரொட்டேஷன் வரணும் பார்த்திங்களா, இது எல்லாம் படிப்படியாக வர ஆரம்பிக்கும். ஸோ இது என்ன, இதெல்லாம் இப்போ உடனே பண்ணால் நடந்துரும்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு முன்ன பின்ன நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கரையின் அளவு, அதாவது காட்டாற்று வெள்ளம் போகும்போது அதோடைய ஃப்ரீக்வன்சி தான் பார்த்திங்கன்னா அந்த ஈர்ப்பை கொடுக்கும். எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் இந்த கரண்ட்டோட சார்ஜிங் டைம் சொல்லுவாங்க, அது மாதிரி முன்ன பின்ன இருக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மூன்றுமே செல்வ செழிப்பை தரக்கூடிய செடிகள். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.